எாருக்குமே வணக்கம் இன்று பத்தொன்பதாம் தேதி மே வானிலை நிலவரம் குறித்த பிரஸ் மீட் இது முதல்ல மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது தென்னிந்திய பகுதிகளின் மேலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இது அப்டேட் அபவுட் பே ஆஃப் பெங்கால் கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக் கடல் கடலில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாக கூடும் இதன் காரணமாக இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி லோ பிரெஷர் ஏரியா உருவாக கூடும் பிறகு இது வடக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடைய கூடும் தென்மேற்கு பருவமழை குறித்த அப்டேட் பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை இன்று தெற்கு அரபிக்கடல் மாலத்தீவு குமரிக்கடல் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேலும் ஒரு சில பகுதிகளுக்கு பரவியுள்ளது இது அடுத்த இரண்டு மூன்று தினங்களில் மாலத்தீவு குமரிக்கடலின் ஏனைய பகுதிகள் தெற்கு அரபிக்கடல் வங்கக்கடல் பகுதிகளிலும் மேலும் சில பகுதிகளுக்கு பரவக்கூடும் இன்று காலை எட்டரை மணி எட்டரை மணி வரைக்கும் பெய்த மழை அளவுன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சியிலே பதினான்கு சென்டிமீட்டர் ரிஷி வந் விந்திய வந்தியம் அப்படின்ற இடத்துல பெஞ்சிருக்கு வட தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது கள்ளக்குறிச்சி நாமக்கல் கடலூர் தஞ்சாவூர் திருச்சி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்துள்ளது கனமழை எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது பத்தொன்பதாம் தேதி மற்றும் பனி இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி அதாவது இன்றிலிருந்து நாளை எட்டரை மணி வரை பதிவாகக்கூடிய மழை கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் தேனி திண்டுக்கல் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் நாமக்கல் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது இருபதாம் தேதியை பொறுத்தவரை இப்போ நம்ம வந்து நீலகிரி மாவட்டத்தில் அறிவிப்பு கொடுத்துருக்கோம் நாளைக்கு திரும்பவும் அப்டேட் பண்ணுவோம் கோயம்புத்தூர் திருப்பூர் தேனி திண்டுக்கல் ஈரோடு கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்புறம் சென்னை சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு இன்று பத்தொன்பதாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் நாளை அதே மாதிரி தான் இந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் வெப்பம் குறைச்சலா இருக்கும் அதற்கு பிறகு படிப்படியாக இரண்டிலிருந்து மூன்று டிகிரி வரை உயரக்கூடும் அந்த மேப்பில் நம்ம கொடுத்துருக்கோம் அது மேப்பை ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்கிறோம் அப்புறம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தமிழக கடலோர பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா இன்று பத்தொன்பதாம் தேதி தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் எதனால அப்படின்னா சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் வங்கக்கடல் பகுதியின் பாத்தீங்கன்னா தெற்கு ஆந்திர பகுதிகள் தென்மேற்கு வங்கக்கடலின் வடக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் செல்ல வேண்டாம் என்று மீனவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள் இருபது முதல் இருபத்தி மூன்று மே வரை எச்சரிக்கை மீனவர்களுக்கு எதுவும் இல்லை அதே மாதிரி அரபிக்கடல் பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் கர்நாடக கேரள கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகள் இருபதாம் தேதி மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் கர்நாடக கேரள கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் கர்நாடக கேரள கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகள் ஸோ இந்த தினங்கள் விரிவாக புலட்டின்ல நம்ம கொடுத்துருக்கோம் இந்த நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுகிறார்கள் கோடை மழைன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் மே மார்ச் ஏப்ரல் மே இன்று வரை பத்தொன்பதாம் தேதி மே வரைக்கும் தமிழ்நாடு புதுவை மற்றும் காரைக்காலில் பெய்த அளவு வந்து நூற்றி தொன்னூ தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு புள்ளி ஏழு மில்லி இயல்பு நிலைன்னு சொல்ற நார்மல் வந்து நூற்றி ஒன்று புள்ளி நாலு மில்லி இது வந்து சராசரி நிலையை விட தொண்ணூறு சதவிகிதம் அதிகம் அதான் ஆல்மோஸ்ட் த தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒவ்வொரு நாளுமே ஏதோ ஒரு பாகத்தில் மழை பெய்துட்டு இருக்கு அதனால இது இயல்பை ஒட்டி அதிகமா எல்பைய விட ஜாஸ்தி இருக்கு சோ பைட் பொறுத்த வரைக்கும் அவ்ளோதான் வேற ஏதாவது கேள்விகள் அப்புறமா நான் சொல்லிக் தென்மேற்கு அதாவது கேரளாவில் தூங்கபடுறது கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கும் தேதி இருபத்தி ஏழு மே என்று அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது அதனை ஒட்டிய ஒரு ஒரு சில நாட்களுக்கு கழித்து தமிழக பகுதிகளுக்கும் அது பரவக்கூடும் அது அப்போ கேரளாவில் எப்போ துவங்குதோ அப்பதுக்கு அப்புறம் நம்ம சொல்ல முடியும் தென்மேற்கு பருவமழை எப்படி மேம்

கோவை நீலகிரியில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிசிவந்தியத்தில் பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல வானிலை ஆய்வு மைய அதிகாரி அமுதா தெரிவித்திருக்கிறார் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் இருபத்தோராம் தேதி வாக்கில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் போல இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது வடக்கு திசையில் நோக்கி நகர வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார் தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா மேலும் ஒரு வளிமண்டல அரபிக்கடல் நம்ம அரேபியன்சியில இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கிலே அதே மாதிரி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது அதன் காரணமாக இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக லோ பிரெஷர் ஏரியாவாக மேற்கு வாய்ப்பு வடக்கு திசையில் நகர்ந்து வலுவடையும் சாத்தியம் தென்மேற்கு பருவமழை குறித்த அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் சவுத் வெஸ்ட் மான்சூன் மேப்பு இந்த ரெட் கலர் லைன் பார்த்தீங்கன்னா அதுதான் இயல்பாக தென்மேற்கு பருவமழை எந்தெந்த பகுதிகளில் எந்த தேதிகளிலே பரவும் அப்படின்னு இந்த ப்ளூ கலரில் நீல கலரில் போட்டிருக்கா இந்த வருடம் எந்தெந்த பகுதிகளில் இப்போ அந்த கூட்டங்கள் அந்த காற்றின் திசை மற்றும் வேகம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு இதெல்லாம் நம்ம தயாரிக்கிறோம் இப்படி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை இன்று தெற்கு அரபிக்கடல் மே தெற்கு அரபிக்கடல் மாலத்தீவு தெற்கு வங்கக்கடல் மேலும் சில பகுதிகளுக்கு பரவியுள்ளது அடுத்த மாலத்தீவு குமரிக்கடலின் ஏனைய பகுதிகள் தெற்கு அரபிக்கடல் வங்கக்கடல் பகுதிகளில் மேலும் சில பகுதிகளுக்கு பரவி மத்திய வங்க கிழக்கு கடல் மற்றும் க கர்நாடக கடலோரப் பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் வரும் இருபத்தோராம் தேதி வாக்கில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் அதேபோல இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வடக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார் கோடை மழை தொன்னூறு விழுக்காடை காட்டிலும் அதிகமாக பதிவாகி இருப்பதாகவும் மார்ச் ஏப்ரல் மே மாதங்களில் பெய்த மழையானது இயல்பை விட தொண்ணூறு விழுக்காடு அதிகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார் சென்னையில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார் மார்ச் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை மழை இயல்பை விட அதிகமாக பெய்திருப்பதாகவும் அதாவது தொன்னூற்று தொன்னூறு விழுக்காடு அதிகமாக பெய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்